ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் குற்றச்சாட்டுகளால் எப்போதும் சர்ச்சையில் சிக்கும் திமுக அதிகாரத்தை தனிப்பட்ட சொத்தாக பயன்படுத்துகிறது. கருணாநிதி திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் ஐந்து முறை முதலமைச்சருமானவர். தமிழக அரசியலில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியவர். ஆனால் அவரது ஆட்சியும் வாழ்க்கையும் ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் குற்றச்சாட்டுகளால் சர்ச்சைக்குள்ளானவை. திருக்குவளையில் எளிய குடும்பத்தில் பிறந்து திராவிட இயக்கத்தில் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் அண்ணாதுரையின் மறைவுக்கு பின் திமுகவை வழி நடத்தினார். சமூக நீதி, கல்வி, உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு அவர் முக்கியத்துவம் அளித்தாலும் டூ ஜி ஊழல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தன. இது திமுகவை குடும்ப நலனை மையப்படுத்திய கட்சியாக விமர்சிக்க வழிவகுத்தது. கருணாநிதி மூன்று திருமணங்கள் செய்தார். பத்மாவதி, தயாள், ராஜாதி அம்மாள். இவர்களிடமிருந்து பிறந்த எம் கே முத்து நடிகர், குறைவான அரசியல் ஈடுபாடு உடையவர். எம் கே அழகிரி முன்னாள் மத்திய அமைச்சர். எம் கே ஸ்டாலின் தற்போதைய முதலமைச்சர், திமுகவின் தலைவர். எம் கே தமிழரசு தொழிலதிபர். எம் கே செல்வி தனி உரிமையில் வாழ்பவர். கனிமொழி மக்களவை உறுப்பினர், கவிஞர் ஆகியோர் மற்றும் மருமக்களான தயாநிதி மாறன் முன்னாள் மத்திய அமைச்சர், கலாநிதி மாறன் சன் குழும உரிமையாளர் மற்றும் அவரது பேரன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், நடிகர், தயாரிப்பாளர் ஆகியோர் அரசியல், திரைத்துறையில், வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். இவர்களுக்கு முக்கிய பதவிகள் மற்றும் வணிக வாய்ப்புகள் வழங்கப்பட்டதாக விமர்சனம் எழுந்தது. இது குடும்ப அரசியலை வலுப்படுத்தியது. அவரது திரைப்பட வசனங்கள் மற்றும் இலக்கிய படைப்புகள் செல்வாக்கு செலுத்தினாலும் அவை அரசியல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக விமர்சிக்கப்பட்டன. ஜெயலலிதாவுடனான பகை அரசியல் பிளவை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து பதினெட்டில் அவரது மறைவு ஒரு அத்தியாயத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாலும் குடும்ப ஆதிக்கம் தொடர்கிறது. இது தமிழக அரசியலில் குடும்ப அரசியல் மற்றும் ஊழல் விமர்சனங்களை தீவிரப்படுத்தியுள்ளது.